Hello friends, welcome to our CASUAL WITH B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கு நோட்டிஃபிகேஷன்கள் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அதை பற்றின டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கு சேலரி எவ்வளோ கொடுப்பாங்க, ப்ரொமோஷன்ஸ் வந்து இருக்குமா, அதுக்கப்புறம் வந்து இதற்கான எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி செலெக்ஷன் ஆகிறது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதற்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் தேவைப்பட்டால் என்ன டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வில்லேஜ் அசிஸ்டண்ட்டு ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டாக வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டே வந்து வராங்க. எந்தெந்த டிஸ்ட்ரிக் ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்றதை நான் வீடியோவோட எண்டில் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு ஒரு டிஸ்ட்ரிக் வந்து காட்டுறேன், ஓகேவா? கிராம உதவியாளர் போஸ்ட்டு, இதற்கான சேலரி நம்ம எல்லாருக்குமே தெரியும், பதினோராயிரத்தி நூறுரூபா ஸ்டார்டிங் பேசிக் சேலரி. இது கூட அலவன்ஸ் எல்லாமே வந்து கிடைக்கும். சேலரி எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி ஆல்ரெடி வீடியோவே வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி என்ன வேக்கன்சின்றதை வந்து கொடுத்துருவாங்க, எந்த கிராமத்தில் வேக்கன்சி இருக்குது, அதே மாதிரி அதுக்கு யார் அப்ளை பண்ணணும் அப்படின்றதையும் வந்து கொடுத்துருவாங்க. நான் ஜென்ரலாக தான் சொல்கிறேன், ஏன்னா நீங்கள் பார்க்குறவங்க வேறு வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்ப்பீங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே புரியணுன்றதுக்காக தான் நான் வந்து ஜென்ரலாக வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணுறேன், சரிங்களா? இந்த மாதிரி தான் வேக்கன்சி சொல்லியிருப்பாங்க, அதில் யார் அப்ளை பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதற்கு வந்து டென்த்து பாஸ் ஆர் ஃபெயில் யாருனாலும் அப்ளை பண்ணலாம், சரிங்களா? ஏஜ் லிமிட்டுமே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கும் வந்து ஏஜ் லிமிட் வந்து வேரி ஆகும். அதே மாதிரி எல்லாரும் கேட்குற ஒரு டவுட் என்னென்னா, அந்தந்த தாலுக்காவில் இருக்கிறவங்க தான் அந்தந்த தாலுக்காவுக்கு அப்ளை பண்ண முடியுமா அப்படின்ட்டு. ஆமாங்க, உண்மைதான். அந்தந்த தாலுக்காவில் இருக்கிறவங்க தான் வந்து அப்ளை பண்ண முடியும். நீங்கள் பக்கத்து தாலுக்காவோ இல்லை பக்கத்து டிஸ்ட்ரிக்கோ வந்து அப்ளை பண்ண முடியாது. உங்கள் தாலுக்காவில் எங்கே வேக்கன்சி இருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி உங்கள் கிராமத்திலேயே வேக்கன்சி இருந்து நீங்கள் அதுக்கும் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து கிடைக்கும், சரிங்களா? இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைக்கிள் அல்லது டூ வீலர் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வாசித்தல், அதாவது படிக்கிறது, எழுதுறது, அந்த திறன்லாம் வந்து செக் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த இன்டர்வியூ வந்து வைக்கிறப்போ, சரிங்களா? அதே மாதிரி இதற்கு முக்கியமாக ஃபோட்டோ வச்சு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்குதா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன், சரிங்களா? அதே மாதிரி தான் ஃபோட்டோ வச்ச கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஒன்று, நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் ரீசெண்டாக வாங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் உங்கள் தாலுக்கா ஆஃபீஸில் போய் கொடுக்கும்போது அவங்க வந்து ஒரு ரெசிப்ட் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. அந்த இஷ்யூ எப்படி இருக்கும், அதில் என்னென்ன டீட்டெயிலாம் சொல்லியிருக்காங்கன்றதையும் ஆல்ரெடி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். முக்கியமாக அதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா ஒரு பாயிண்ட்டு, நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் ரீசெண்டாக வாங்கினது இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வந்து நீங்கள் அங்கே தான் வசிச்சு வரீங்க அப்படின்றத வந்து தெரியணும் அப்படின்றதுக்காக, சரிங்களா? அதனால் வந்து கண்டிப்பாக அதையுமே வந்து அட்டாச்மெண்ட் பண்ணோம். இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன், ஓகேவா? அதுக்கப்புறம் ஒரு சில பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் வந்து சொல்லியிருக்காங்க. அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் அப்ளிகேஷன் ஃபார்முமே நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம், ஓகேவா? இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்து வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதை எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி தான் இப்போ நான் உங்களுக்கு வீடியோ வந்து எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணேன். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்தெந்த டிஸ்ட்ரிக் இது வரல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். அரியலூர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இருபத்தி ஒரு வேக்கன்சி, ராமநாதபுரத்தில் இருபத்தி ஒன்பது, கடலூரில் நாற்பத்தி எட்டு, புதுக்கோட்டையில் பதினேழு, திருச்சியில் அறுபது, தஞ்சாவூரில் முந்நூற்றி அஞ்சு, நாகப்பட்டினத்தில் அஞ்சு, திருவாரூரில் நூற்றி முப்பத்தி ஒம்பது, கரூரில் இருபது, திருப்பத்தூரில் முப்பத்தி ரெண்டு, சிவகங்கையில் நாற்பத்தி ஆறு, திண்டுக்கல்லில் பதினாறு, அதுக்கப்புறம் திருவள்ளூரில் நூற்றி ஐம்பத்தி ஒன்று, தருமபுரியில் முப்பத்தி ஒன்பது, விருதுநகரில் முப்பத்தி எட்டு, நாமக்கல்லில் அறுபத்தி ஏழு, கோயம்புத்தூரில் அறுபத்தி ஒன்று, திருநெல்வேலியில் முப்பத்தி ஏழு, வெள்ளூரில் முப்பது, தென்காசியில் இருபத்தி நாலு, கிருஷ்ணகிரியில் முப்பத்தி மூணு, மயிலாடுதுறையில் பதிமூணு, திருவண்ணாமலையில் நூற்றி மூணு, திருப்பூரில் தொண்ணூற்றி எட்டு, பெரம்பலூரில் இருபத்தி ஒன்று, காஞ்சி காஞ்சிபுரத்தில் நூற்றி ஒன்பது, தூத்துக்குடியில் எழுபத்தி ஏழு, சேலமில் நூற்றி அஞ்சு, ராணிப்பேட்டையில் நாற்பத்தி மூணு, செங்கல்பட்டில் நாற்பத்தி ஒன்று, அப்புறம் ஈரோடு அதுவுமே வந்து ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதுவும் இந்த மாதிரி இத்தனை மாவட்டங்கள் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு சில மாவட்டங்களே தான் வந்து இருக்குது. அதுவுமே ரிலீஸ் ஆன உடனே கண்டிப்பாக நம்ம சேனலில் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன், போஸ்ட் பண்ணுவேன். அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுலேயுமே நான் கண்டிப்பாக வந்து நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே அப்டேட் பண்ணுவேன். ஓகேவா? ஒன்றும் இல்லை, கூகுள்லேயே போய்ட்டு நம்மளே அந்த V A O assistant application form நோட்டிஃபிகேஷன்லாம் check பண்ணலாம். நான் எக்ஸாம்பிளுக்கு வெள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் வேணால் காமிக்கிறேன். நம்ம எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக் நேம் வந்து டைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் என்ஐசி அப்படின்ட்டு போட்டு சர்ச் பண்ணால் போதும். ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். அதுலேயே வந்து ரெக்யூர்மெண்ட் செக்ஷன் அப்படின்றதையும் வரும். ஜஸ்ட்டு அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கே வந்து அது ஓப்பன் ஆகும். சரிங்களா? ரீசெண்டாக அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் ரிலீஸ் ஆன நோட்டிஃபிகேஷன் எல்லாமே காமிக்கும். அப்படியே லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுமே வந்து இருக்குது பாருங்கள். அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்ட்டு இருக்கா, அப்புறம் வியூன்னு இருக்குது பாருங்கள். ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப்ஸ் எல்லாமே வந்து ஓப்பன் ஆகும். சரிங்களா? இது பாருங்கள், அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணியாச்சு. அதே மாதிரி இதுலேயே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், தாலுகா வைஸ் வந்து கொடுத்துருக்காங்களா, அப்ளிகேஷன் ஃபார்மு எல்லாமே வந்து பார்த்துக்கலாம். நோட்டிஃபிகேஷனுக்குமே வந்து இருக்குது. சரிங்களா? ஈஸியாகவே வந்து ஃபில்அப் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணலாம். ரொம்ப வந்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான். இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கு ஆல்ரெடி ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதையுமே வந்து தேவைப்படுறவங்க எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக அனுப்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.